ஐயா, உங்க உங்களோட எல்லாம் ஐடி மிச்சமான ஒரு இது குசுவண்டின்னு ஒரு ஐடி வந்திருக்கு, பாத்தீங்களா யாராவது? அந்த ஐடிக்கு நேம் பாருங்க, குசுவண்டி. ஐயோ சாமி, போன மாசத்திலே நினைக்கிறேன் அக்குள் வாடை ஆ அப்படின்னு ஒரு ஐடி வந்தது. ஐடியாவுக்கு நான் திருச்சி தம்பி. ம் ரோஜா, நீங்கள் எந்த ஊர்? மணி சகோதரன் கேட்குறாங்க. சூப்பர் அக்கா. நம்ம ரோஜா அக்காவுக்கு திருச்சியாம். நம்ம சகிலா பானுன்னு இருக்காங்கல்ல, அவங்க ஏரியான்னு நினைக்கிறேன். அவங்களும் திருச்சின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரோஜா, நீங்க வந்து ஆணா பெண்ணா? அதாவது பேர்களை சுருக்கி போடலாம் இல்ல, அதான் கேட்டேன். மணி ப்ரோ கேட்குறாங்க, எனக்கு தெரிய வேண்டாம், மணி ப்ரோவுக்காக கேட்கேன். ராஜி என்ன சொல்றீங்க? லைவ் போடுறவங்க லைவ் போடுறவங்க இந்த மாதிரி கடல் அலை, ஒரு இயற்கையான நிலப்பரப்பு, மலை பிரதேசம், இந்த மாதிரி இடங்களில் இருந்து லைவ் போட்டால் சூப்பராக இருக்கும். அன்பு தங்கச்சி, என்னோட லைவுக்கே யாரும் வர மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எப்போ பார்த்தாலும் இந்த கடலையே காமிக்கிறீங்களே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அண்ணா உங்க கடற்கரைக்கு நீங்க போங்க, கடலை காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியும் சொல்லுவாங்க. ஆ? நான் என்ன செய்வது? இதுதான் உலகம். ம் இருக்கும் இருக்கும் இருக்கும். ஒரு ஆள் விரும்புவாங்க, ஒரு ஆள் வேற ஒரு பகுதியை காட்டுன்னு சொல்லுவாங்க. ரோஜா லைவ்ல லைவ் இருக்காங்க அண்ணா, லைக் போட்டிருக்காங்க. Okay okay okay. ஓ அப்படியா? பெங்களூர் எந்த இடம்? மணி சகோதரன் வந்து பெங்களூர். மணி சகோதரன் வந்து பெங்களூர். வாமா போமா அப்படின்னு கூப்பிடுங்க. நான் யாரையும் அப்படி கூப்பிட மாட்டேமா.
ஆ, சரிம்மா சரிம்மா, நன்றிம்மா நன்றிம்மா. எனக்கு ரொம்ப செல்லம்மா யாரையா கூப்பிடணும்னு சொல்லியாச்சுன்னா வாடான்னு சொல்லிடுவேன். எனக்கு வாடான்னு சொல்லக்கூடிய பேர் உள்ளது தேவி சாலு அப்படின்னு உள்ள ஒரு ஐடி நேம்ல இருக்கிறாங்க. அந்த தங்கச்சியை நான் வாடான்னு தான் சொல்லுவேன். அவங்க மேல அப்படி ஒரு பாசம். வேற யாரையும் இதுவரை அந்த அளவுக்கு நான் வாடா போடான்னு சொன்னதில்லை. மகளேன்னு சொல்லுவேன், இல்லைன்னா சகோதரின்னு சொல்லுவேன், இல்லைன்னா தங்கச்சின்னு சொல்லுவேன். சரிம்மா சரிம்மா சரிம்மா. இந்த பாருங்க, ஒரு பெரிய படகு போகுது பாருங்க. இந்த படகு ஃபுல்லா மீன் தான் இருக்கு. இந்த போகுது பாருங்க. எனக்கு கேமரா கொஞ்சம் மங்கல் அடிக்கிறது என்ன காரணம்னே தெரியல. நானும் எவ்வளவோ தொ எவ்வளவோ தொடச்சி தொடச்சி பார்க்குறேன். ஆனாலும் அது ஒரு ப்ளூ கலரா முந்தி தெரியும், புரிஞ்சுதா? ப்ளூ கலரா தெரியும். இப்போ மேகம் வந்து கார் கார் மேகமா இருக்குது. ஒருவேளை அதனால இருந்தாலும் இருக்கும். மேகம் கருப்பு கலரா இருக்குது. இந்த பக்கம் நல்லா இருக்கு பாருங்க, இந்த பக்கம் மேகத்தை பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.